தைப்பூசத்தை முன்னிட்டு நம்முடைய அழைப்பை ஏற்று பிரதமர் அவர்கள் பத்துமலைக்கு வருகை தந்தார். நிச்சயமாக நம்முடைய எஸ்கலேட்டர் வேலைகள் வெகு விரைவில் நடைபெறும். அதற்கு எல்லாம் வல்ல முருகன் நமக்கு அருள் பாலிப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். எல்லோருக்கும் வணக்கம். தைப்பூசத்தை முன்னிட்டு நம்முடைய அழைப்பை ஏற்று பிரதமர் அவர்கள் தைப்பூசத்துக்கு அன்று வர இயலவில்லை என்றாலும் இன்று 30ஆம் தேதி வருகிறேன் என்று சொன்னார். அதற்கிணங்க சரியாக 2:30 மணிக்கு பத்துமலைக்கு வருகை தந்தார். நல்ல வரவேற்பு அவருக்கு நம்முடைய இந்திய சமுதாயம் என்று கொடுத்தது. நம்முடைய கோரிக்கையை ஏற்று நிறைய பக்தர்கள் இங்கு வருகை தந்திருந்தார்கள். பிரதமர் அவர்களுக்கு மிகவும் ஹாப்பியாக இருந்தார், சந்தோஷமாக இருந்தார். நான் தேவஸ்தானத்தின் தலைவர் என்ற முறையில் அவரை மாலை அணிவித்து அவரை வரவேற்று அவருடன் சென்று மடானி நம்முடைய ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்ட்ரி போட்டிருந்த ஒரு கூடாரத்துக்கு சென்று அதை முடித்துவிட்டு நாம் என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து இங்கு அமர்ந்து இருந்து பல விஷயங்களை பேசிக்கொண்டோம். தேவஸ்தானத்தின் சார்பில் அவருக்கு பொன்னாடை போர்த்தினேன். அதே நேரத்தில் நேற்று தமிழகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அது என்ன கடமை ஏலக்காய் மாலையை நாம் அணிவித்து இந்த மாலையை தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு இந்தியாவிலே போட்டார்கள் என்று அந்த படத்தையும் அவரிடம் காண்பித்து அதை பார்த்து அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். இறுதியாக என்னையும் மந்திரி புசார் அவர்களையும் தனியாக அழைத்து பேசி இந்த பிரச்சனையை சுமூகமான முறையில் தீர்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். இருவரும் அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம். மந்திரி புசார் அவர்களும் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன் என்று சொன்னார். ஒரு சில டெக்னிக்கல் பிரச்சனை தான், அதை நாம் இந்த ஜூலை மாதத்துக்குள் நாம் தீர்த்து விடுகின்றோம் என்று சொன்னார். அருகில் கோவிந்த் சிங் அவர்களும் இருந்தார். எனவே நம்முடைய பக்த கொடிகளுக்கும் இந்த நாட்டிலே வாழ்கின்ற இந்து பெருமக்களுக்கும் நிச்சயமாக நம்முடைய எஸ்கலேட்டர் வேலைகள் வெகு விரைவில் நடைபெறும். அதற்கு எல்லாம் வல்ல முருகன் நமக்கு அருள் பாலிப்பார் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். எனவே இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்ததற்காக நாங்கள் தேவஸ்தானம் திரு நம்முடைய பிரதமர் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதன் பிறகு எல்லோரும் மாலை போட்டார்கள். டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் ஒரு மாலை போட்டார், டாக்டர் கோவிந்த் சிங் ஒரு மாலை போட்டார், டத்தோஸ்ரீ ரமணன் அவர்கள் மாலை போட்டார். அப்புறம் தேவஸ்தானத்தின் சார்பில் பெரிய மாலையெல்லாம் இன்று போடப்பட்டு அவருக்கும் நம்முடைய மந்திரி புசார் அவர்களுக்கும் தேவஸ்தானம் ஒரு உரிய மரியாதையை இன்று நம்முடைய அலுவலகத்திலே வழங்கியது. அதன் பிறகு அவருடன் சேர்ந்து நாம் ஒரு தேநீர் எங்களோடு சேர்ந்து தோசை சாப்பிட்டார். மிகவும் சந்தோஷமாக இருந்தார். செல்லுகின்ற பொழுது என்னை பாருங்கள், நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றேன் என்று எல்லோர் முன்னாடியும் சொல்லிவிட்டு சென்றார். என்னை என்னுடைய உடலை நன்றாக பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அவருடைய ஆலோசனைக்கு ஏற்ப என்று சொல்லிவிட்டு இந்த பிரச்சனையை சுமூகமாக மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லிவிட்டு தீர்த்து விடுங்கள் என்று மந்திரி புசாரும் சொன்னார், என்னிடமும் சொன்னார். நாங்கள் இருவரும் மறந்து இன்று நல்ல நண்பர்களாக மீண்டும் இருக்கின்றோம். நானும் திரு மந்திரி புசாரிடம் உங்களை பற்றி நான் எதுவும் தப்பாக சொன்னதில்லை என்று அவரிடம் சொன்னேன். அவரும் எல்லாவற்றையும் மறந்து என்று கலகலப்பாக இருந்தார். நாளை மாலை நம்முடைய பத்துமலைக்கு நம்முடைய மாநில முதல்வர் அவர்கள், மந்திரி புசார் அவர்கள் வருகை தரவிருக்கின்றார்கள். அவருக்கு தேவஸ்தானம் உரிய மரியாதை. சரியா? நன்றி.